சிரமமான நேரத்தில் கொரோனா கூட நாங்கள் பாட்டு போட்டோம்.
ம்
கோவேக்சின் கோவிஷீல்டு போடுங்க, கொரோனா இல்லா உலகம் பாருங்கன்னு முதல் பாட்டு முதல்ல பண்ணது நாங்கள் தாங்க.
இன்னைய காலகட்டத்துக்கு தேவைப்படுற ஒரே கருத்து மாரல் வேல்யூ. நீதினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புக்கை படிச்சு மூளையை வளர்த்தது அந்த காலம்,
அது அந்த காலம்,
ஃபேஸு புக்கை பார்த்து மூளை குழப்பம் இந்த காலம்.
இது இந்த காலம்,
இன்று ஐஜி ரீல்ஸு யூடியூப் ஷார்ட்ஸு இந்த காலம்.
இது இந்த காலம்.
முடியும்.
மகன் என்ன பண்றாரு இப்போ?
மகன் வந்து எம்ஏ இந்திய இசை தங்கப்பதக்கமாக பெற்ற மாணவர், எம்ஃபில் ஃபினிஷ் பண்ணிட்டார், நெட்டும் கிளியர் பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்னை அடையாறு இசை பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அதில் வில்லுப்பாட்டுக்குன்னு ஒரு கோர்ஸு வந்திருக்கு.
ம். அடடா! ஆ.
அம்மா விசி அவர்கள், டாக்டர் எஸ் சௌமியா அவர்களுடைய அன்பான முயற்சி, தமிழ்நாட்டு அரசின் அன்பான முயற்சி, இன்றைக்கு அந்த துறை ரொம்ப நல்லா வளர்ந்து கலைமகன் அதில் ஆசிரியராக இருக்கார்.
ம். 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 ஓ!
கர்நாடக சங்கீதமும் அவர் படித்த படிப்பு, பிஎஸ்என் மாமா சிஷ்யன்.
ம். ம். ம்.
ரெண்டாவது வில்லுப்பாட்டில் தாத்தாவோட
பிஎஸ்.
தாத்தாவுடைய வாரிசு.
போருமே, இது போரும், நீங்கள் சொன்ன மாதிரி இப்படிதான் வாழ்க்கை போயின்னு இருக்குமா.
அவ்வளவுதானே! இது வே தவிர வேற என்ன வேணும்? ம், ம். நீங்க வந்து இப்ப இந்த புது புது கருத்துக்கள உருவாக்கி பாடணும் அப்படிங்கிறதே, என்ன மாதிரி பொது உடைமை கொள்கை அப்படிலாம் அந்த காலத்துல இருந்தது.
ம் ம்
தேவைப்பட்டது. சுதந்திரம், பொது உடைமை அதெல்லாம் தேவை.
ம்
இந்த காலகட்டத்துக்கு என்ன தேவைப்படுறது? என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைய காலகட்டத்துக்கு தேவைப்படுற ஒரே கருத்து மாரல் வேல்யூஸ்.
கரெக்ட்.
நீதினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
<laughs> ம்.
நீ ஓல்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம். Boomer.
இஷ்டப்பட்டதை மட்டுமே செஞ்சு கொண்டு கஷ்டப்பட போறோம் என்பதை தெரியாமல் மானுடத்தை நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும் தலைமுறையாக இருக்கக்கூடாதுன்றதுல ஒரு நல்ல தாயா விழிப்புணர்ச்சியோட இருக்கிறதான் வில்லுப்பாட்டுக்கு நான் பயன்படுத்தி பாட்டு எழுதியே கொண்டு வந்திருக்கேன்.
அடடா! அடடா! ம். ம்.
ஏன்னா kalyanamalai மக்கள் அதை மனசுல ரசிப்பீங்கன்னு தெரிஞ்சு நான் கொண்டு வந்திருக்கேன்.
ம்.
நீங்க அனுமதிச்சீங்கன்னா அந்த கருத்துள்ள பாட்டுக்கு ஒரு ரெண்டு வரி பாடி காமிக்கிறேன்.
நான் யார் அனுபவிக்க? உங்க
பெரியவங்க சொல் வழி நடந்து வந்தது அந்த காலம், என்று பெருசு என்ற சொல் காதில் விழுகுது இந்த காலம்.
ஆமா ஆமா,
இப்படித்தான் வாழணும்னு வாழ்ந்து வந்தது அந்த காலம், எப்படி வாழ்ந்தாலும் காலம் தள்ளுறோம் இந்த கால்.
ஓஹோ, இந்த காலம்
ம்.
சிந்தனையை நம்பி வாழ்ந்து வந்தது அந்த காலம், அது இன்று செல்லை நம்பி வாழ்ந்து வருகிறோம் இந்த காலம்.
அந்த காலம், அது அந்த காலம், இது இந்த காலம்,
தாய் நாட்டு பாசம் வென்று வந்தது அந்த காலம்,
அது அந்த காலம்,
இன்று சேய் ஒரு நாடு தாய் ஒரு நாடு இந்த காலம்.
அடடா!
இது இந்த காலம்,
உயிரே குடும்பம் ஒற்றுமை பேசியது அந்த காலம்.
அது அந்த காலம்.
இன்று உயர மாட்டிக்கிட்டு தனியா பேசுறது இந்த காலம்.
இது இந்த காலம்.
புக்க படிச்சு மூளைய வளர்த்தது அந்த காலம்.
அது அந்த காலம்.
ஃபேஸ் புக்க பார்த்து மூளை குழப்பம் இந்த காலம்.
இது இந்த காலம்.
பெரியோர் வாழ்க்கை படமாயானது அந்த காலம்.
அது அந்த காலம்.
இன்று ஐஜி ரீல்ஸ் யூடியூப் ஷார்ட்ஸ் இந்த காலம்.
இது இந்த காலம்.
பண்பாடு நெஞ்சம், பண்பாடு கொஞ்சம், பாரம்பரியம், பஞ்சு டைலாக்கு, கச்சேரி போனா பாட்டை கேட்டது அந்த காலம்.
அந்த காலம். இந்த காலம். அந்த காலம். இந்த காலம். அது அந்த காலம்.
இப்போ வீடியோ எடுக்க செல்லை தூக்குறார் இந்த காலம்.
இது இந்த காலம்.
துக்கடாக்கள் வரை உட்கார்ந்திருப்பது அந்த காலம்.
அது அந்த காலம்.
இன்று பக்கோடா வாசனை மூக்கில் நுழையுது இந்த காலம்.
இது இந்த காலம்.
இதயத்தோடு தட்சிணை தருவது அந்த காலம்.
அது அந்த காலம்.
இன்று எலக்ட்ரானிக் ஜிபே வந்தது இந்த காலம்.
அடடா!
இது இந்த காலம்.
தத்துவம் சொன்னா ஞானி என்றது அந்த காலம்.
அது அந்த காலம்.
இன்று அட்வைஸ் பண்ணா பூமர் என்பது இந்த காலம்.
இது இந்த காலம்.
ம்.
தொள தொள பேண்ட் போட்டு நடந்தது அந்த காலம்.
அது அந்த காலம்.
இன்று கிழிஞ்ச ஜீன்ஸ் முக்கா பேண்ட் இந்த காலம்.
இது இந்த காலம்.
படம் எடுத்தா படத்தில் விழுமே அந்த காலம்.
அது அந்த காலம்.
செல்ஃபி படம் எடுத்து பள்ளத்தில் விழுவது இந்த காலம்.
இது இந்த காலம்.
உயிரோடு விளையாட பயந்து வாழ்ந்தது அந்த காலம்.
அது அந்த காலம்.
உயருடன் வாழ்ந்து உயிரை விடுவது இந்த காலம்.
இது இந்த காலம்.
அம்மா அப்பா, ஐடாப் லேப்டாப், கடவுள் மந்திரம், கம்ப்யூட்டர் எந்திரம், எல்லோருக்குள்ளும் ஏதோ ஒரு திறமை இருப்பது இந்த காலம்.
அந்த காலம். இந்த காலம். அந்த காலம். இந்த காலம். இது இந்த காலம்.
அத நல்லா புரிஞ்சு கலைகளை வளர்க்க போவது எந்த காலம்.
எந்த காலம்?
அடடா! அரும, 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 அரும.
நன்றி அம்மா, நன்றி.
இத விட இந்த காலத்த பத்தியும், அந்த காலத்த பத்தியும் சொல்லிட முடியாது.
இது இது ஏன் நாம இன்றைய உள்ள டூ கே சில்ட்ரனுக்கு பாடுறோம்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அழகான வாழ்க்கை, நம்மெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் உள்ள பிள்ளைங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டது.
ம்.
இப்போ என்னன்னே தெரியல.
ஆ.
வில்லுப்பாட்டு எனக்கு ஒரு துருப்புச்சீட்டு, என்ன நினைச்சாலும் அங்க உட்காந்து தைரியமா சொல்லலாம்.
ம். எழுதுறதெல்லாம் யார் எழுதுவா?
அடியேன்னு எழுதுகிறேன்.
அடியேனா? <laughs> அவருடைய ஹெல்ப் உண்டா அதுல?
அப்பாவுடைய ஆஹ் அம்மா வில்லு
இப்போ இளைஞர்கள் நல்லா தெரியும் எனக்கு. ஏன்னா கல்லூரி மாணவர்களை நான் பார்க்கறதுனால இளைஞர்களுடைய சேட்டைகளும் தெரியும், திறமைகளும் தெரியும்.
ம், ம். ம். ம்.
இது பாரதிக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு பாலமாக இருப்பேங்க நான்.
ம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி எது எது எப்படி மாற்றணும் இளைஞர்களை, அதுக்கு எப்படி பாட்டு எழுதுனா நல்லது, அது வேணால் அந்த கலெக்ஷன் ஆஃப் தாட்ஸ் வந்து பாரதி ரொம்ப அழகாக எடுத்துக்குவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு எந்த மெட்டு போட்டால் சரியாக இருக்கும்.
ம்.
சிரமமான நேரத்தில் கொரோனா கூட நாங்கள் பாட்டு போட்டோம்.
ம்.
ரெண்டு ஊசி.
ம்.
ரெண்டு ஊசி போட்டு அந்த இது கொரோனா சாங்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் நம்ம பாட்டு வந்துடும்.
ம். YouTubeல வந்துரும். ம்.
கோவேக்சின் கோவிஷீல்டு போடுங்க, கொரோனா இல்லா உலகம் பாருங்கன்னு முதல் பாட்டு முதல்ல பண்ணது நாங்கள் தாங்க.
ம். <laughs> ம்.
அது வந்து எங்கள் க எங்கள் கல்லூரியில் ஒரு டைரக்டர் வந்து அவங்க ஆப்தாலமாலஜிஸ்ட், அவங்க சொன்னாங்க, இவ்வளோ இவ்வளோ அழகான கலையை வச்சுருக்கீங்க, இதில் நீங்கள் ஒரு பாட்டு போட்டு யூடியூப்பில் போடுங்கன்னு.
ம். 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 ம்.
அவங்க ஸ்டூடியோலேயே, அவங்க கல்லூரியில் இருக்கக்கூடிய விஸ்காம் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடியோலேயே எடுத்து அவங்க சொன்னாங்கன்றதுனால உடனே போட்டோம்.
ம்.
அது துபாய் வரைக்கும் பேசுச்சு எங்களுக்கு.
<laughs>
இன்னொன்னுமா, சீரியஸான தாட்டை எடுத்து சொல்லும்போது குழந்தைங்க கேட்கறது இல்லைன்னு சொல்றாங்க. அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ம்.
பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்ல போய் பண்ணியிருக்கேம்மா, எல்லாம் கேட்குறாங்க.
ம்.
பெரிய பெரிய காலேஜ், பச்சையப்பா காலேஜ்.
கேக்குறாங்க, சரி நடக்கிறாங்க அது அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி.
நான் என்ன சொல்றேன், ஹரிச்சந்திரன் கதையை பார்த்து உருவானவர் தான் மகாத்மா காந்தி.
ஆ. ம்.
இப்படி உண்மையாக ஹரிச்சந்திரன் போல் வாழ்வேனான்னு கேட்க வச்சது நல்ல கலை தானே.
ம்.
மகாபெரிவாள் ஒரு நாடகத்தை பார்த்துன்னு உருவானார்.
ம்.
ஒரு நல்ல கலை ஒரு மனிதனை உருவாக்கி இருக்கிறது.
கரெக்ட்.
அப்ப நல்ல கலையை நாம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் கருத்தில்லாத பாட்டை எழுதாதன்னு அப்பா கொடுத்த நெத்தியடி தான் கருத்தில்லாத பாட்டுக்கு போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
அதாவது வில்லு பாட்டு வந்து பார்க்குற கலை இல்லை, பார்த்துட்டே இருந்தா புண்ணியமே இல்லை.
ம்.
கேட்கிற கலை, சிந்திக்கிற கலை, எண்ணிக்கை வைக்காத கலை, நாம பயன்படுத்தணும்னு நினைக்கிற கலை.
ம். ம். ம்.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
விவரங்களுக்கு nine eight four zero eight nine one four double zero மற்றும் double nine four zero four triple one two five.
உங்களுக்கு கல்யாண மாலையில நீங்க பங்கெடுத்துனீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது எல்லாத்தையும் விட உங்க அப்பா பங்கெடுத்துட்டது அது வந்து
ஆ, ஞாபகம் இருக்கம்மா. அதுதான்
ஐயோ.
எனக்கு மறக்கவே மறக்காது.
கரெக்ட். பட்டிமன்றத்துல இல்லவா?
ஆமா, இரண்டாயிரமாவது ஆண்டுன்னு நினைக்கிறேன்னா,
ஆ சரி,
ம்
kalyanamalai ஆரம்பிச்ச இருபத்தைந்து வாரத்துக்குள்ளாக
ம்
கரெக்டு.
நம்மளுடைய முதல் முதல்ல நாங்க வந்து தமிழ்நாட்டை தாண்டி டெல்லிக்கு போனோம்.
ஆமா.
ம்
அப்ப வந்து அப்பா வந்து நடுவர், கணவன் மனைவி விட்டு கொடுக்க வேண்டுமா தட்டி கொடுத்து வாழ வேண்டுமா அப்படின்னு தலைப்பு.
அடடடா,
இப்ப நான் எனக்கு விட்டு
ஆ
ஆஹா, பலே,
கொடுக்கறது மாதிரி விட்டு கொடுக்கணும், அங்க அங்க தட்டி கொடுக்கணும் அப்படின்னு அப்பா
தட்டி கொடு.
அடடடடா, ஆஹா,
பேசினது. இன்னும் ஒரு விஷயம் அப்பா பேசுனது எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. கணவன் மனைவிங்கிறது ஒரு தறி மாதிரி,
தறி.
கண்டிப்பா.
இங்க வந்து விட்டு கொடு தட்டி கொடு, விட்டு கொடு தட்டி கேளு அப்படின்னு
ஆஹா,
அடாடாடாடா.
இருக்கணும் அப்படின்னு அப்பா சொன்னது இன்னும் ஞாபகம் இருக்கு.
அடடடடா,
ஆ.
இன்னொரு விஷயம் சொன்னார் அவர், கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வந்து தினம் வரும் சூரியன் மாதிரி.
ம்.
சூரியன் ஆக பழசு, ஆனா அன்னன்னைக்கு உதிக்கிற சூரியன் புதுசு.
புதுசு.
கரெக்ட்.
அந்த மாதிரிதான் அந்த வாழ்க்கைங்கிறது அன்றன்றைக்கு புதுசா இருக்கணும்
அடாடாடா,
பலே பலே.
ஆஹா ஆஹா,
அப்படின்னு சொன்னது எனக்கு இன்னமும் நல்லா ஞாபகம்
எவ்வளோ பெரிய
ரொம்ப
இருக்கு.
விஷயம் இதெல்லாம்.
அழகான கருத்து.
ஆமா,
உலகத்துல மிக பழையசும் சூரியன் தான், மிக புதுசும் சூரியன்.
மிக புதுசும் சூரியன் தான் அப்படிங்கிறத பத்தி பேசினது.
சூரியன்.
அதெல்லாம் வந்து நான் சொல்றது வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி
பா.
எங்களுக்கே ஒரு ரெக்ரியேஷனா இருக்கு நீங்க
ரெக்ரியேஷன்.
ஆ.
சொல்லும் போது.
இருபத்தி ஐந்தாவது வாரத்துல வந்து அப்பாட்ட வந்து வாழ்த்துக்கள் வாங்கின பொழுது நீங்க அப்ப சின்ன பெண் என்ன,
சரி, அப்படியா?
ஓ.
நானும் பேசினேன்
ஆமா ஆமா, நீங்களும் அப்ப பேசுனீங்க, வாழ்த்து
ஆ.
ரொம்ப மகிழ்ச்சி.
சொன்னீங்க. சூப்பர் ஜோடியில நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா பங்கெடுத்தீங்களே, ஞாபகம் இருக்காது?
அது ஞாபகம் இருக்குமா?
ஆக்சுவலா அது எப்படி அப்படின்னா, kalyanamalai ஆரம்பித்த காலம் அது.
ஆ.
அந்த முதல்ல வந்து அஹ், கணவனும் மனைவியும் வந்து மனைவிட்ட கணவன் என்ன எதிர்பார்க்கிறார், கணவன்ட்ட மனைவி என்ன எதிர்பார்க்கிறாங்க, அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆயிருக்கா ஆகலையா, எதிர்பார்ப்புகளும் சமாளிப்புகளும் அப்படின்னு ஒரு
சரி. ஆ. ஆ. சரி. சரி. ஆ.
ஓ! பலே!
தலைப்புல நம்ம ஒண்ணு பண்ணினோம்.
ஓ!
அது
ம்.
அடடடா!
முதல் ஐந்து ஆறு வாரங்களுக்குள்ள.
ஆஹா!
ஆ.
என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா, அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரத்துல கணவன் மனைவியா பத்து ஆண்டுகள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்பா உங்களுக்கு
ஆ.
ம்.
திருமணமாகி.
ஆமா.
முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து அதே மகிழ்ச்சியோட அதே
சரி. ஆஹா!
<laughs> அட.
சந்தோஷத்தோட நீங்க ரெண்டு பேரும் வரீங்க. அதுக்கு முழு காரணம் நான் யாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னா,
உங்களோட ஆ.
ஆ.
நீங்க பேசிட்டே இருக்கும்போது அதை கேட்டுட்டே இருக்கிற அவர் தான் நினைக்கிறேன்.
அடடடடா! அழகா சொ உண்மை அம்மா, உண்மை.
<laughs>
அத்தனை வெற்றிக்கும்.
பாத்தீங்களா, இது கூட அவரை பதில் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க நீங்க.
அடேடா!
ஐயோ!
அவங்களோட நீங்க வந்து வாழற வாழ்க்கையை நீங்க எப்படி அனுபவிச்சு வாழறீங்க அதை சொல்லுங்க.
அ அதாவது மாமா கிட்ட நான் அனுபவிச்சது ஒரு விஷயம்.
ம்.
அது அப்படியே பாரதிகிட்ட தொடர்வது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். மாமா கிட்ட நான் ரொம்ப மகிழ்ந்தது என்னன்னா, அவருடைய ஸ்பான்டேனியஸ் திறன்.
ம். ம்.
ஆ பயங்கர சிந்தனைவாதி.
ம்.
அதாவது ஏதாவது எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை எப்படி புதுமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது.
ம். ம். ம்.
அதை இன்னைக்கு பாரதி தொடர்வது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். ம்.
ஆனா இந்த அதுக்கப்புறம் மாமாவுக்கு அப்புறம் இந்த கலை விழுந்துருமோன்னு எல்லாருமே நினச்சாங்க.
ம். ம்.
அப்போ நான் சொன்னது என்ன, மாமா கிட்ட நான் ரசித்தது இதாம்மா. ஏன்னா அந்த குடும்பத்தில் இத்தனை வருஷம் நீ கூடவே இருந்துட்ட, அப்போ நீ தான் இதை செய்யணும்.
ம். ம்.
நீ செய்யும்போது அவன் மாமா கூட நான் இருந்த மாதிரி கண்டிப்பாக நான் உன்னோட நான் இருக்கேன்.
ம். ம். ம்.
மற்ற கலைஞர்கள்லாம் இந்த குடும்பம் தொடராதான்னு ஏங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே கலைஞர்களை வச்சுட்டு சிறப்பாக செய்வோம்னு இப்போ செய்தப்போ கிட்டத்தட்ட நான் மேத்தமேட்டிஷியனாக வெளிநாட்டுக்கு போனது, இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ்னு போனது ஒரு ரெண்டு நாடு தான்.
அடடா! ஆ. ம்.
ஆனால் வில்லுப்பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாடு போயிட்டு வந்தோம்.
அடடா! ஆ.
<laughs> ஆனால் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஏழு எட்டு முறை போயிட்டு வந்தோம்.
ம். அடடா!
சிங்கப்பூர், மலேசியாலாம் அடிக்கடி, மஸ்கட் ஒரு ரெண்டு முறை, இந்த மாதிரிலாம் ஒரு குறிப்பிட்ட நாடு திருப்பி திருப்பி.
ஆ. ம். ம். அமெரிக்காவெல்லாம் போயிருக்கீங்களா? அது
அமெரிக்கா மட்டும்தான் இன்னும் நாங்கள் போகாதது.
ம். ம்.
அதுக்கு கா மாமா இருக்க வரைக்கும் அமெரிக்கா போகிறதுக்காக மாமாவுக்கு வந்து குளிர் வந்து அலர்ஜிங்க.
உடல்நிலை.
ம். ம்.
அவர் குளிர் ஏற்றுக்கவே இல்லை.
இப்ப இது வந்து நீங்க ஒரு ஐடியலிஸ்டிக்கா பேசுறீங்க. அதாவது கணவனும் மனைவியும், மனைவி கலைத்துறையில இருக்கும் பொழுது கணவன் வந்து அதை கூடவே அதை வந்து சப்போர்ட் பண்ணும் பொழுது அவங்க எப்படி ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறது ஐடியலிஸ்டிக்கா இருக்கு.
ம்.
ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டிங்கிறது வேற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இப்ப நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க.
ம்.
ஒண்ணு வந்து கூடவே பயணித்தேன் அப்படின்னு சொன்னீங்க. இன்னொன்னு வந்து பாரதி வந்து அப்பாவோட கடைசி வரைக்கும் பாத்துட்டாங்கன்னு சொன்னீங்க. இப்ப இது ரெண்டுத்துல என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய பணியை தாண்டி நீங்க பயணிச்சது, அதுக்கு நீங்க எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியிருந்தது, ஒரு கேள்வி.
ம். ரொம்ப ரொம்ப. ம்.
இரண்டாவது, இப்ப உங்க குடும்பம் பெரிய குடும்பம், ஆறு பேர் நீங்க அண்ணா தம்பிகள் இருக்கீங்க, அப்பா அம்மா இருந்திருக்காங்க.
ஆமாங்க. ம்.
அப்ப பாரதி இங்கேயே இருந்து அப்பாவோடயே சேவை செய்யற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டியிருந்தது?
முதல் கேள்வியில் வந்து நான் ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். மேத்தமேட்டிக்ஸ், எம்எஸ்சி எம்ஃபில் மேத்தமேட்டிக்ஸ்ன்றதுனால அப்போவே எனக்கு வந்து எப் கல்லூரி வாழ்க்கை போக கே கே நகர் பகுதியில் எனக்கு வந்து காலையில் அஞ்சு மணிக்கு டியூஷனுக்கு பசங்க வருவாங்க.
ஓ! ஓகே.
ஏன்னா இவருக்கு மேத்ஸ் மேத்ஸ்ன்றதால ரெண்டு விதமான பிள்ளைங்க இருப்பாங்க.
மேத்ஸ்னா டியூஷன் நெறைய இருக்கும். ம்.
ஒன்று சென்டம் பேஸ் எதிர்பார்த்து ஒரு பிள்ளைங்க வருவாங்க, பாஸ் பண்ணால் எப்படியாவது பாஸ் பண்ண வச்சிருங்கன்னு ஒரு பிள்ளைங்க வருவாங்க.
ம். ம். <laughs>
ஸோ அது மாதிரி ரெண்டு விதமான பிள்ளைகளை, இந்த சென்டம் வாங்குற பிள்ளைங்களை வந்து காலையில் வாங்குவேன், அஞ்சு மணிக்கெலாம் வாங்குவேன், அவங்க வருவாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்களுடைய எண்ணம் அந்த மாதிரி இருக்கிறதுனால. இந்த பிள்ளைங்கள்லாம் சாயந்தரம் வாங்குவேன், ஒரு ரிலாக்ஸ்டு மைண்டோட வா.
ம். ம்.
அதே டைமில் சைக்காலஜி புரிஞ்சு நான் எடுக்கிறது.
ம்.
இது ரெண்டையும் பேஸ் பண்ணிக்கிட்டு வில்லுப்பாட்டுக்கும் போவேன்.
ஓ!
அப்போ சில நாள் வந்து திடீர்னு மாமா வந்து நீங்கள் வந்தே ஆகணும்னாரு.
ஆ. ம்.
அப்போது ஒரு பாரதியே ஒரு போர்டு எழுதி வைக்க சொல்லுவேன், டுடே நோ கிளாஸ்ன்னு.
ம். <laughs>
அது ஏதாவது சாட்டர்டேவோ சண்டேவோ காம்பன்சேட் பண்ணுறதுக்கு, நிகழ்ச்சி இல்லாத நாளில் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு போர்டு எழுதி வந்துட்டாங்கன்னா.
ம், ம். சோ பசங்க வந்துட்டாங்கன்னா, அப்பல்லாம் இப்ப எஸ்எம்எஸ் குரூப்லாம் கிடையாது. வாட்ஸ்அப் குரூப் கிடையாது.
ஆமாம், எஸ்எம்எஸ் இதுவும் கிடையாது.
ஆ.
போர்டு எழுதி வச்சுட்டு அந்த ஸ்பா அதோட ஏதோ ஒரு கிராமத்தில் சொல்லுவார் நீங்கள் வரணும்னு.
ம்.
நான் கல்லூரியிலேருந்து தனியாக அந்த கிராமத்துக்கு போவேன்.
நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க? அங்கே தான் அப்பாவோட தான் இருந்தீங்க.
அப்போ கூட நான் ஒன்றா தான் இருந்தாங்க.
ம், ம். ம், ம்.
எங்கள் குடும்பத்தில் பாரதி இல்லாமல் இருந்த காரணம், எனக்கு திருமணம் ஆகும்போதே அப்பா இல்லை.
ம்.
அப்பா அதுக்கு முன்னாடியே ரெண்டு வருஷம் முன்னாடியே இறந்துட்டார். எங்கள் திருமணமாகி மூணு மாதம் அம்மா இறந்துட்டாங்க.
ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் த வாழ்க்கை வந்து எங்கள் தனி வாழ்க்கையாகி போச்சுங்க.
ம்.
எங்கள் ஆறு பேர் குடும்பமும் தனித்தனி தனியாக அவங்கவுங்க செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
அப்புறம் எங்கள் முழுக்க முழுக்க எனக்கு அப்பா அம்மான்னு இன்னைய வரைக்கும் அமைஞ்சது மாமாவும் மாமியும் தான்.
ஆமா. ம்.
அம்மாவுக்கு இப்போ நான் மகன் மாதிரி கூடவே இருக்கிறேன்.
கரெக்ட். ஆ, ம்.
இந்த இது ரெண்டு ரெண்டாவது நிலை. முதல் நிலையில் வந்து அந்த சிரமம் ரொம்ப சிரமப்பட்டேன்.
ம், ம்.
ஏதோ ஒரு கிராமத்தை சொல்லிடுவாருங்க, அந்த கிராமத்துக்கு எப்படி போகிறதுன்றதே அப்போ தான் நான்.
ம்.
இப்போல்லாம் வந்து கூகுளும் கிடையாது, கூகுள் மேப்பும் கிடையாது.
ஆ. ம்.
நம்ம யூஷுவல் சவுத் இந்தியா மேப்பை வாங்கி எந்த ரூட்டு ஷார்ட்டஸ்ட் ரூட்டுன்னு பார்த்து ட்ரெயின் இருக்குதா பஸ் இருக்குதா நானே பிளான் பண்ணி.
<laughs> அவரையும் அழைச்சிட்டு போவீங்களா அப்படியே?
அவங்க வந்து இவங்க தனியாக வந்துடுவாங்க.
ஆ, ஆ.
இவங்க அப்பாவோட பாரதி தனியாக வந்துடும், த தனியாக வந்துடுவாங்க.
முதல்லயே போயிடுவாங்க அவங்க. ஆ, ஆ.
நான் வந்து மேத்தமேட்டிஷியனாக இருந்து
அவங்க இப்ப வில்லு பாட்டெல்லாம் பண்ணணும்னா கார்ல போயிடுவீங்களா? எப்படி போவீங்க?
காரோ
ஆமா, கார் தான்மா.
ஆ.
ஒரு டெம்போ டிராவலரோ இல்
மேக்ஸிமம் காரு, டெம்போ டிராவலர்.
ம். அந்த காலத்துலலாம் கார் இல்லாத போதெல்லாம் எப்படி டிராவல் பண்ணீங்க?
இல்லை
மேக்ஸி பஸ்ஸு காலம் வந்து ஒரு பத்து இருபது ஆண்டுகள் பஸ் காலம் அது.
ட்ரெயின்,
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வரைக்கும் பஸ்ஸு, ரெண்டாயிரம் கூட இல்லை, நைன்டீன் நைன்டி வரைக்கும் பஸ்ஸு. அப்புறம் டெம்போ டிராவலர்ஸ்.
பஸ்ல இந்த வில்லு பாட்டெல்லாம் எடுத்துன்னு போயிட முடியுமா?
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
வில்லெல்லாம் கஷ்டம். ம். ம்.
ஒரு பஸ்ஸில் வில்லுப்பாட்டுக்கு போகும்போது நானும் அப்பாவும் எங்கள் ட்ரூப்பும் சுக்கி சிவானாவும் ஒன்றா போயிருக்கோம்.
மோஸ்ட்லி ட்ரெயின்.
ம்.
அந்த காலத்தில் சொல்கிறேன், ரொம்ப அந்த காலத்தில் நான் சொல்கிறது செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்சில்.
ம். ம், ம். ம். ம்.
அதை பஸ்ஸில் போனது வந்து கரெக்டாக சொல்ல போனால் கொஞ்சம் முடியாத விஷயமா போனது. காரணம் என்னென்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ம்.
வாத்தியம் தூக்க மாட்டாங்க,
ம்.
ம்
வாத்தியத்தை ஏற்ற மாட்டாங்க, ஏற்ற மாட்டாங்க.
ஏத்த மாட்டாங்க. ம்.
அதுதான் பெரிய கஷ்டம். நாங்கள் இப்போ தனியாக பேச போகிறோன்னா பஸ்ஸில் போயிடலாம், பாட போகிறோன்னா கூட பஸ்ஸில் போயிடலாம்.
ம். ம்.
ஆனால் அது கிடையாது. அதனால தான் ட்ரெயினுன்னு வந்தோம்.
ம்.
ட்ரெயினில் முன்னாடி போ பதிவு பண்ணி போகிறது கொண்டது அவங்க பார்ட்டி வந்து வண்டி எடுத்துடுவாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
ம்.
இந்த வில்லுப்பாட்டை ஒரு ஸ்டாண்டர்ட் கொண்டு வர்றதுக்கு தியாகம் அப்படின்னு சொல்கிறதா யோகம்னு சொல்கிறதா அப்படின்னு தெரியல.
நல்ல வார்த்தை யோகம். ஆனா தியாகம் தான் பண்ணியிருக்கீங்க ம்.
ஆமா ஆமா, பசி எல்லாமே இருக்கும்.
எல்லாத்தையும். ம்.
உடல் ஊறுகள். மறுநாள் கல்லூரி போனோம். நான் மீனாட்சி காலேஜில் படித்தேன்.
ம்.
ஸோ சாரு காலேஜுக்கு போனோம். சார் வந்து ஒரு தராதரமே தன்னை பற்றி நினச்சிக்கவே மாட்டாருங்க.
கரெக்ட். ம்.
எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் தான். எங்கே வேணால் படுத்துருவாரு, உடனே தூங்கிடுவார்.
ம். நான் ஒரு புரொஃபசர் அதெல்லாம் கிடையாது.
அதான்.
சுத்தம் அப்படியே வேற அவதாரம் மேடையில்.
ம். ம்.
அங்கே போனால் ஏறக்கோ இப்போ அதில் என்னென்னா, இவர் வில்லுப்பாட்டில் ஆமா ஆமான்னு சொல்லி காலேஜில் பிரின்சிபலாக ரவுண்டு போகும்போது ஆமா அப்படின்னு பச
அடடா! ம்.
பிள்ளைங்க கத்துவானுங்க.
<laughs> ஆ, ஆ.
அதை சந்தோஷமா சொல்லுவார். ஆஹா, இது இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது என்னவோ கடவுள் சுப்பு ஆறுமுகம் வீட்டுக்கு அப்படின்னு
அது அப்படின்னு அவர் வந்து ப்ரோ புரோகிராம் பண்ணி அனுப்பிச்சு வச்சிருக்காரு உங்களுக்கு.
ஆஹா ப்ரோக்ராம் பண்ணி ப்ரோக்ராம் கருப்பி வச்சிருக்கேன்.
நான் புரோகிராம்க்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன்.
தெப்பம் ரெடியா நிக்குது. மாமா ஒரே என்னம்மா மாப்பிள்ளை வரலையே மாப்பிள்ளை வரலையேன்னு ஒரே, ஏன்னா தெப்பம் போயிடும்.
அவள் இருக்க மாட்டாங்க.
தெரிய வந்து உள்ள காலை வச்சு பானையில உட்கார்றாங்க. அதுக்கு ஒரு மாமா தந்தனத்தோன்னு ஆரம்பிக்கிறார்.
மோகன் அண்ணா சொல்ற ஒரு அருமையான வார்த்தை, நீங்க நினைச்ச மாதிரி நல்ல வரன் அமையட்டும் அப்படின்னு அவர் சொல்ற வாழ்த்து இருக்குல்ல, அதுவும் ஒரு குட்டி வில்லுப்பாட்டு தான்.
கரெக்ட்டு. ஆ.
கண்ணாலே காண்பதென்ன, காதாலே கேட்பதென்ன, கந்தவேள் சொன்னதென்ன, கதை சொல்லும் நாவே ஆராரோ கிருபானந்தம்.
ம். அடடா! ஆ. ஆஹா! ம்.